ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் அண்ட் லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ட் இன்றைக்கான
இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ஓரை நேரத்தில் நம்ம முருகப்பெருமானுக்கு ஏற்றக்கூடிய வெற்றிலை தீபத்தை பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
நம்ம முருக
பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஆறு வாரம், ஒன்பது வாரம், இருபத்தி ஓரு வாரம் என்ற எண்ணிக்கையில் போட்டுட்டு வரலாம். நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுறதுனால நம்மளுடைய வேலைகள் எல்லாமே வெற்றியாகும், நிலைத்திருக்கும்.
நிறைந்த செல்வம்
நம்மளுடைய குழந்தைகளுடைய படிப்பறிவு கல்வி ஞானம் பெற்று வளர நம்ம ஞானம் பெற்ற முருகப்பெருமானுக்கு செவ்வாய் ஓரை நேரத்தில் நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு வந் செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம நினச்சது எல்லாமே கண்டிப்பாக நல்லதாகவே நடக்கும்.
செவ்வாய்க்கிழமை
செவ்வாய் ஓரை நேரம் வந்து காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, மாலை எட்டு டு ஒன்பது. இந்த நேரத்தில் நம்ம முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றக்கூடிய நல்ல நேரம். இப்போ நடந்துட்டுருக்க தைப்பூச விரத நாளில் வந்து தைப்பூச நன்னாள் வந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் வருது. அந்த நாளில் நம்ம முருகப்பெருமானுக்கு செவ்வாய் ஓரை நேரத்தில் கண்டிப்பாக வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும். இப்போ வெற்றிலை தீபம் எப்படி ஏற்பாடு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் வந்து முருகருடைய திருவுருவ படம் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லாச்சும் திருவுருவ சிலை இருந்தாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு உங்கள் பூஜை அறையிலே வைக்கிறது வழி வழிபாடு செஞ்சுக்கினாலும் செஞ்சுக்கிடலாம். இல்லையாச்சும் நீங்கள் கீழே இறக்கி வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் செஞ்சுக்கிடலாம். நம்ம முருகப்பெருமானுக்கு செவ்வாய் ஓரை நேரத்தில் நாம் முருகப்பெருமானுடைய சிலை இருந்தால் அவருக்கு வந்து அபிஷேகம் நம்மளால் முடிஞ்ச எந்த அபிஷேகம் இருந்தாலும் பண்ணிக்கிட்டு, அவருடைய வேல் இருந்ததுன்னா உங்ககிட்ட அரடிக்கு மேலே இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அது மேலே ஒரு எலுமிச்சை பழத்தை குத்தி விட்டுருங்க.
அவருடைய
ஏன்னா வந்து வேல் வந்து தனியாக வச்சோம்னா அது ஆயுதமாக கருதப்படுது. இது வந்து பழத்தை குத்தி வச்சுட்டோம்னா சாந்தமாக இருக்கும் வீடுகளில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வேலில் வந்து எலுமிச்சை பழம் குத்தி வைக்கிறது நல்லது. அதற்கடுத்தது நம்ம இப்போ வெற்றிலை தீபம் எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து தரையில் வச்சு வழிபாடு செய்கிறதுருந்தா தரையில் வந்து ஷட்கோண கோலம், அதாவது நட்சத்திர கோலம் போட்டுக்கோங்க. ரெட்டை வரியில தான் நட்சத்திர கோலம் போடணும், ஒத்த வரியில் போடக்கூடாது. அவருடைய தாரக மந்திர எழுத்தான ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. எழுதிட்டு வெற்றிலையை எடுத்துக்கோங்க.
ஆறு
எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு காம்பை கிள்ளிக்கோங்க. காம்போட வச்சு ஏற்றக்கூடாது. காம்பில் மூதேவி தாயார் வசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால காம்பை கிள்ளிட்டு வெற்றிலையோட நுனி பகுதியில் இந்த மாதிரி சந்தனம் குங்குமம் இட்டுட்டு ஷட்கோண கோலத்துக்கு மேலே மயில் தோகை மாதிரி அழகாக வந்து வெற்றிலையை விரித்து வச்சுக்கோங்க.
அந்த
வச்சுட்டு நீங்கள் ஆறு அகல் தீபம் ஏற்றிருந்தாலும் ஏற்றிக்கிடலாம். இல்லை ஒரு அகல் தீபம் வச்சு ஏற்றிக்கிருந்தாலும் ஏற்றிக்கிடலாம்.
அந்த
கிள்ளுன காம்பை வந்து அகல் தீபத்தில் போட்டுட்டு உங்களால் நெய் தீபம் ஏற்ற முடிஞ்சால் ஏற்றிக்கிடலாம். இல்லை நல்ல நெய்யை ஊற்றி ஏற்றிக்கோங்க. ஒரு ஒரு தீபம்னாச்சு நம்ம நெய் தீபம் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு. இந்த மாதிரி தான் நம்ம வெற்றிலை தீபம் ஏற்பாடு பண்ணிவிட்டு நம்ம வந்து திரி வந்து செவ்வாய்க்கிழமை நேரத்தில் சிகப்பு திரி போட்டு ஏற்றுறது ரொம்பவே சிறப்புங்க.
ஏன்னா
நம்ம முருகப்பெருமானுக்கு உரிய நிறம் சிகப்பு, அதனால் சிகப்பு திரியும் போட்டு ஏற்றிக்கிடலாம். அவருக்கு வந்து சிகப்பரளி பூக்களும் வச்சு நம்ம அலங்காரம் செஞ்சுட்டு நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வந்து வச்சுட்டு வழிபாடு செவ்வாய் ஓரை நேரத்தில் செஞ்சுட்டு வர்றது ரொம்பவே நமக்கு நற்பலன் கிடைக்கும்.
ரொம்
இப்போ வந்து தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை வருது. அதனால் அந்த நாளில் வந்து நமக்கு வந்து இந்த நாளை வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் இந்த நாளில் நம்ம வெற்றிலை தீபம் வந்து செவ்வாய் ஓரை நேரத்தில் தைப்பூசம் அன்னைக்கு ஏற்றலாம். நம்ம தைப்பூச நன்னாள் வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு வெற்றி வேல் கிடைத்த நாள் அப்படின்னும் சொல்கிறாங்க.
அது மட்டும்
மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஓரை நேரத்தில் நாம் வந்து கடன் வாங்கல் கொடுக்கல் நேரம் வந்து செவ்வாய் ஓரை நேரத்தில் செஞ்சுக்கிடலாம். நாம் வந்து நம்ம ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கோம், அதை அடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டோன்னா செவ்வாய் ஓரை நேரத்தில் அந்த பணத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னா நம்மளுடைய கடன் வந்து சீக்கிரமாகவே அடை.
படும்.
செவ்வாய் ஓரை நேரத்தில் நம்ம ஏதாச்சும் ஒரு வியாபாரம், ஒரு நல்ல தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கூட அந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் நம்ம துவங்கி வச்சோம்னா கண்டிப்பாக அது வெற்றியாக தான் இருக்கும்.
நீங்கள்
வந்து செவ்வாய்க்கிழமைகளில் இந்த மாதிரி தீபம்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அவருக்கு உரிய திருப்புகழ், இந்த மாதிரி கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் இந்த மாதிரிலாம் வந்து அவருடைய துதிப்பாடல்களை பாடுறது ரொம்பவே நல்லது. முக்கியமாக வந்து வேல்மாறல் வந்து அதிக சக்தி வாய்ந்தது. வேல்மாறல் படித்தோம்னா உங்களுடைய வேலைகள் எல்லாமே வெற்றி வேலனுக்கிட்ட நம்ம வெற்றியாக தான் ஆகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
வரப்போகிற தைப்பூச நன்னாள் அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு பலனடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye. Vetrivel முருகனுக்கு அரோகரா.